வணக்கம். நாம் வந்து யாரும் யாரையும் மாற்ற முடியாது. இந்த காலத்துலேயோ எந்த காலத்துலையோ இருந்தாலும் சரி, அவங்களோட பிறவி குணங்களை வந்து நம்ம மாற்ற முடியாது. நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு சில நல்ல விஷயங்களை வந்து சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம சொல்கிறதுனால வந்து அவங்க மாறிடுவாங்க, சரியாக அதை பயன்படுத்திடுவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். இப்போ நம்மளை என்ன மாதிரி நிறையா பேர் கடவுளை அறிஞ்சிருக்கலாம், கடவுளை பற்றி புரிஞ்சிருக்கலாம், கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கலாம், ஒரு சில மர்மமான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், ஆவிகள் ரீதியான இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கடவுள் வந்து அவங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கலாம். இந்த மாதிரி மக்கள் வந்து நிறையா இருப்பாங்க. இப்போ என்ன மாதிரியேவும் நிறைய பேர் வந்து கடவுளை அறிஞ்சு ஆன்மாக்களை அறிஞ்சு இந்த மாதிரி வந்து வாழ்கிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. இல்லாமலாம் யாரும் இருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஒரு நூற்றுக்கு இருபது சதவீதம் இருக்கத்தான் செய்வாங்க. நல்லவங்க உலகத்தில் இருக்கிறாங்க, சரிங்களா? அவங்களாம் வந்து என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம்னு தெரியாமல் எப்படி இந்த காலங்கள் மாறப்போகுது, எப்படி எல்லாத்தையும் நம்ம மீட்டெடுக்க போகிறோம், அதாவது அது நல்ல உள்ளங்கள், சரிங்களா? காலங்கள் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு, இதை எப்படி மீட்டெடுக்க போகிறோம், நாமெல்லாம் எப்படி நல்லபடியாக வாழ போகிறோம் அப்படின்ற வந்து நிறைய பேர் நல்லவங்களோட மனசில் வந்து ஒரு ஆதங்கம், ஒரு கருத்து எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்ற ஒரு கஷ்டம், ஒரு கவலை எல்லாமே வந்து இருக்குது, நல்லவங்க மனசில் இருக்குது. இந்த பூமியில் நல்லவங்களும் இருக்காங்க. ஆனால் ஒரு சில ஒரு முப்பது சதவீதம் வந்து புரியவே புரியாதவங்க அவங்கெல்லாம். அவங்களுக்கெல்லாம் எந்த விஷயம் ஒரு விஷயத்தை சொன்னாலும் புரியவும் புரியாது. புரியாத ஒரு ஒருத்தவங்க வந்து இப்போ ஒரு கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க. எனக்கு வந்து கார் ஓட்டுறது தெரியாது, எப்படி ஓட்டணும்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் ஒருத்தவங்க கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது பரவாயில்ல, அவங்க கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு பெருமிதம் தான் எனக்கு இருக்கும். ஆனால் இதை வந்து நான் வேறு மாதிரியும் சிந்திக்கலாம். இதை என்ன கார் ஓட்டிக்கிட்டு இதை போய் ஓட்டிக்கிட்டு முட்டாள்தனமா, இதை என்ன அப்படி பைத்தியக்காரத்தனமா கார் ஓட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா அது ஒரு முட்டாள்தனம், சரிங்களா? கார் ஓட்டுன்றது அவங்களோட திறமை, அது அவங்களுக்கு தெரியுது, அவங்க ஓட்டுறாங்க. எனக்கு அது தெரியலன்னா பரவாயில்ல அப்படின்னு பாராட்டிட்டு நான் விலகிக்கிறோம். அதை விட்டுட்டு இதை என்ன இவங்களாம் கார் ஓட்டிக்கிட்டு பைத்தியக்காரத்தனமா முட்டாள்தனமா அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லக்கூடாது. அப்படி நான் சொல்கிறேன்னா அது நான் வந்து நான் வந்து ஒரு முட்டாள்னு அர்த்தம், சரிங்களா? இப்படித்தான் வந்து எனக்கு வந்து கடவுள் வந்து வெளிப்படுத்தி எனக்கு ஒரு எல்லாத்தையும் அறிகிற ஒரு சக்தியை கொடுத்து என்னை நிறைய கஷ்டத்துக்குள்ளே போட்டு எடுத்து அதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையும் புரியக்கூடிய ஒரு ஞானத்தை கொடுத்து அறிவை கொடுத்து சிந்தனையை கொடுத்து எல்லாமே வந்து கடவுள் வந்து எனக்குன்னு ஒரு பாதை கொடுத்துருக்காரு. அதில் நான் பயணித்து போயிட்டுருக்கிறேன். அந்த பயணத்தின் போது வந்து ஒரு சில நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வருது. எல்லாத்தையும் சொல்லணும், மக்களை மாற்றணும், இவ்வளோ கேடுகாலமாக இருக்குது, கடவுளோட உலகம் நல்லா இருக்குது, அந்த உலகத்துக்குள்ள எல்லா மனிதரும் போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னுடைய ஆதங்கம். அதைவேவும் கடவுளும் சொல்கிறாரு, நீ வெளியில் சொல்லு அப்படின்றதுனால நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், சரிங்களா? இது வந்து கடவுளுக்கு எனக்குமான ஒரு பயணம். இதில் வந்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை நான் சொல்கிறேன். இங்கே என்ன நடக்குதோ அது பூரா கடவுள் பார்த்துட்டு தான் இருக்கிறார். சரிங்களா? மக்கள் மனுஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கார். அவரை என்கிட்ட சொல்கிற ஒரே வார்த்தை, சொல்கிறது தான் உன்னோட கடமை. யார் என்ன சொல்கிறா எது சொல்கிறா அதுக்கெல்லாம் நீ வந்து பதில் சொல்லாத, அது உனக்கு தேவையில்லாத விஷயம். எல்லாரும் அப்படி தான் இருக்கும். பாதி இப்படி இருக்கும், பாதி அப்படியும் தான் இருக்கும். இதுக்காகலாம் வந்து நம்ம மனசு வந்து போய் எதுவும் சொல்லாமல் பின்வாங்கி போகிற வேலை பண்ணாத. எத்தனையோ ஒரு ஆத்மாக்கள், எவ்வளவோ மனிதர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கடவுளை தேடி அலைஞ்சிட்ருக்குறாங்க. கடவுள் இருக்காரா இருக்காரா இருக்காரான்றதை தேடி அலைஞ்சிட்ருக்குறாங்க. இருக்காரு அப்படின்றத வந்து இன்னும் கொஞ்சம் காலில் வந்து வெளியே வந்துடும். ஆமாம், கடவுள் இருக்கார். எல்லாத்துக்குமே வந்து எல்லா மனித ம மனுஷங்க, சாமி, நம்ம வணங்குற சாமி எல்லாத்துக்கும் ஒரு அதிபதி வந்து கடவுள் தான். எல்லாத்துக்கும் பவர் கொடுத்தவர் வந்து கடவுள் தான். எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான். அவர் வருவார், கண்டிப்பாக வருவார். அவர் அறியாதனால தான் நம்ம வந்து ஒரு சிலர் வந்து முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த மாயமான விஷயங்களை சொன்னால், மர்மமான விஷயங்களை சொன்னால், ஐயே இதுக்கு புத்தி கெட்டு போச்சு, இது போய் டாக்டர்கிட்ட பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்து பதிவிடுறாங்க. சரிங்களா? அது அவங்களுக்கு தெரியலை. தெரியாத விஷயத்தை வந்து நீங்கள் கடந்து தான் போகணுமே தவிர அதுக்காக அதை பற்றி சொல்கிறவங்கள வந்து தவறாக கை நீட்டி சொல்லக்கூடாது. சரிங்களா? அது உங்களுக்கு புரியலைன்னா விலகிக்கோங்க, தெரியலைன்னா விட்டு விலகிருங்க. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு நூற்றில் ஒருத்தருக்காவது கண்டிப்பாக புரியும். அதுதான் கடவுள் உள்ளம் படைச்சு நல்ல மனிதர்கள், அவங்களுக்கு மக்களை காக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும், பிரயாசம் இருக்கும். அவங்க தான் வந்து நூற்றில் ஒருத்தவங்க தான் இருக்கிறாங்க. அவங்களுக்காகத்தான் நான் வந்து கடவுளை பற்றி பேசிட்டு இந்த மாதிரி விளக்கங்கள்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போது ஆத்மா ரீதியாகவுமே வந்து நிறைய பேர் இறந்து போகிறாங்க, ஏதோ ஆகி போகிறாங்க. அவங்களுமே பல பிர அந்த ஆத்மாக்களுக்குமே நிறைய பிரச்சனைகள் கஷ்டத்தில் மாட்டி சொந்தக்காரங்கள்ட்ட உறவுக்காரர்கிட்ட பேச முடியாமல் சொல்ல முடியாமல் பசியில் தவிச்சு போய் இருக்கிறதெல்லாம் உண்மைதான். அதிலெல்லாம் மாற்று கருத்து கிடையாது, அதெல்லாம் உண்மைதான். அது உங்களுக்கு அறியலைன்னா அதை விட்டுருங்க. சரிங்களா? அது உங்களுக்கு புரியலைன்னா அதை விட்டுருங்க, நீங்கள் கடந்து போயிருங்க. அதை அறிஞ்சவங்க புரிஞ்சவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ ஒருத்த ஒரு தம்பியெல்லாம் வந்து கமெண்ட்டில் பண்ணாப்புல, அக்கா இவ்வளோ காலமாக நான் தேடிட்டு இருந்த ஒரு விஷயங்களுக்கு நிறைய விடயங்களுக்கு நீங்கள் பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றிக்கா அப்படின்ட்டு போனாங்க. அந்த மாதிரி ஆத்மாக்கள் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இது சும்மா அப்படி இப்படின்னு ஏளனம் பேசுகிறவங்களுக்குலாம் நான் பேசலை. சரியா? பைத்தியக்காரத்தனம், முட்டாள்தனம், டாக்டரை பார்க்கணுன்றவங்களுக்குலாம் நான் சொல்லலை. நான் நல்லவங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவுசெய்து நீங்கள் வெளியில் போயிருங்க. எதுவும் நீங்கள் இந்த வீடியோ எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? நான் நல்ல மனிதர்களுக்காக, மனிதரை காப்பாற்றுறதுக்காக எனக்கு கடவுள் சொல்கிற விஷயங்களை நான் வெளியில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான் ஒழிய இது இதில் வேறு எந்த ஒரு இது இல்லை. நான் வந்து அப்படியே எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எல்லாம் நல்லபடியாக செய்யணுன்றதெல்லாம் என்னோடய எண்ணம் கிடையாது. கடவுளோட விஷயம் என்னவோ அதைத்தான் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன், அதை தான் பேசிகிட்டு இருக்கிறேன். கேட்டால் கேளுங்க, கேட்காட்டினா விட்டுருங்க. நல்ல உள்ளங்களுக்கு மட்டும்தான். நன்றி.